இறைவனுடைய திருவருளால வந்தீங்க ஐயரே, அம்பலவர் அருளால் இப்பொழுது அணைந்தோம். அம்பலவர் கூத்த பெருமானுடைய திருவருளால் நாம் அணைந்திருக்கிறோம் என்று சொல்லி வெய்ய அலல் அமைத்துமக்கு தர வேண்டி என விளம்ப, உங்களுக்கு தீயை மூட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்ல நையுமன திருத்தொண்டர் நான் உய்ந்தேன் எனத் தொழுதார். நையுமன திருத்தொண்டர் அப்படியே நைந்து போன பெருமானிடத்தில் அன்பினாலே நைந்து போன திருத்தொண்டராகிய நந்தனார் என்ன சொல்றாருன்னா, நான் உய்ந்தேன் அப்படின்னு சொல்லி அவர்களை மீண்டும் அவர் தொழுகின்றார் எனத் தொழுதார். தெய்வ மறை முனிவர்களும் தீயமைத்த படிமொழிந்தார். அந்த மறை முனிவர்கள் 3000 அந்தணர்கள் தங்களுக்கு தீ அமைத்து விட்டோம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அப்படி சொன்ன உடனே அவர்களும் வந்து நம்முடைய நாயனாரும் அவர்கள் சொல்லிய உடனே அங்கு செல்லுகிறார். அதான் சொல்ற, மறையவர்கள் மொழிந்ததற்பின் தென் திசையில் மதில் புறத்து பிறையுறிஞ்சும் திருவாயில் முன்னாக பிண்யகர்தம் நிறையருளால் மறையவர்கள் நெருப்பமைத்த குழி எய்து இறையவர்தால் மனம் கொண்டு எரிசூல வலம் கொண்டார் என்று சொல்லி அப்படியே அந்த தென்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தென்பகுதியிலே சென்று அவர்கள் தீ அமைத்து கொடுக்கிறார்கள். அப்படி என்பெருமா செய்த பணி செய்வ என்றேத்தி தம்பறிவு பெருகவரும் திருத்தொண்டர்பால் சார்ந்தார் என்று சொல்லி அவர்கள் வந்து அம்பலவர் ஐயரே அம்பலவர் அருளால் அணைந்தோம் என்று சொல்லி அவரை அழைத்து கொண்டு செல்லுகின்றார்கள். தென் திசையின் மதில் புறத்து எரியமைத்த இடம் தானுங்க. அதாவது எந்த இடத்துல எரியமைச்சாங்கன்னா, மறையவர்கள் மொழிந்ததற்பின் தென் திசையின் மதில் புறத்து, தெற்கு திசையில் இருக்கக்கூடிய மதில் ஓரத்துல பிறையுறிஞ்சி திருவாயின் முன்னாக பிண்யகர்தம் நிறையருளால் மறையவர்கள் நெருப்பமைத்த குழி எய்தி இறையவர்தால் மனம் கொண்டே எரிசோல வளம். அப்படியே பெருமானுடைய திருவடியை மனதிலே கொண்டு அப்படி அந்த எரியை வலமாக வருகிறார் நாயனார். அப்படி வந்து பாருங்க, இறைவருடைய திருவடியில் மனத்துள் கொண்டு, அதான் ரொம்ப முக்கியங்க. நம்ம பெருமானுடைய திருவடியை மனதிலே கொண்டு எரியனை சுற்றி வலமாக அப்படி வருகிறார். அப்படி கைகளை கூப்பி தொழுது அப்பெருமானுடைய திருவடியை மனசில் நினைக்கிற கைதொழுது நடமாடும் கடலுண்ணி அலல் புக்கார் எய்திய பொழுதின்கண் எரியன்கண் இம்மாய பொய்தகைய உருவொலித்து புண்ணியமா முனிவடிவாய் மெய்திகள் வெண் நூல் விளங்க வேணிமுடி கொண்டெழுந்தார் என்று சொல்லி நாயனார் அந்த தீயில புகுந்து வெளியில வருகின்ற பொழுது எப்படி வந்தார்னு சொல்றார் பாருங்க. கைகளை கூப்பி தொழுது ஐந்தெழுத்து ஐந்தொழில் திருக்கூத்து இயற்றருளும் திருப்பாதத்தை நினைந்து தீயில் புக்கார். அப்படி அஞ்செழுத்தை சொல்லிக்கொண்டு கைகளை கூப்பிக்கொண்டு பெருமானுடைய